போற்றி.
ஆளுக்கு ஒன்று ஒன்று.
மெய்த்திரு வேதியன் ஆகி வினைகெடக் கைத்தர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலக்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. இன்றெனக்கார முதமானாய் போற்றி. மூவா நான்முறை முதல்வா போற்றி. சேர்வார் வெல்கொடி சிவனே போற்றி. மின்னான் உருவ விக்கிரதா போற்றி. கல்நாள் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. என்றனக்கருள்வாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடறிக்களையும் எந்தாய் போற்றி. ஈசா போற்றி. இறைவா போற்றி. தேசப்பளிங்கின் திரளே போற்றி. அரசை போற்றி. அமுதே போற்றி. விரைசே சரண விகிருதா போற்றி. வேதி விண்ணா போற்றி. விமலா போற்றி. ஆதி போற்றி. அறிவே போற்றி. கதியே போற்றி. கனியே போற்றி. நதிசே செஞ்சடை நம்பா போற்றி. உடையாய் போற்றி. உணர்வே போற்றி. கடையேன் அடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி. அணுவே போற்றி. சைவா போற்றி. தலைவா போற்றி. குறியே போற்றி. குணமே போற்றி. நெறியே போற்றி. நினைவே போற்றி. வானோர்க்கரிய மருந்தே போற்றி. ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி. மூவேல் சுற்றம் முடன் மூணியாய் போற்றி.
தொன்னையோடு கொடு, தொன்னையோடு கொடு.
ஆழமே அருள் அரசே போற்றி. தோளா போற்றி. துணைவா போற்றி. வாழ்வா போற்றி. என் வைப்பே போற்றி. முத்தா போற்றி. முதல்வா போற்றி. அத்தா போற்றி. அரணே போற்றி. உரை உணர்விருந்த ஒருவா போற்றி. விரிகடல் உலகின் விளைவே போற்றி. அருமையில் எளிய அழகே போற்றி. அருமுகில் ஆகிய அன்னே போற்றி. மன்னிய திருவருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவனாக்கி இருங்கடல் சென்னியில் வைத்த சேவகா போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவிலானந்த வாரி போற்றி. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஏகாம்பத்துறையந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு பானாய் போற்றி. பாராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. இன்றெனக்காரமுத போற்றி.
போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரா திருவையாரா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவார் நெறியளிக்கும் வாதவூர் எங்கும்.